சபரிமலை யாத்திரையில் நீலிமலையின் கடும் சோதனையை கடந்து வந்த பிறகு பக்தர்கள் அடையும் ஒரு அமைதியான மேடுதான் அப்பாச்சிமேடு. இந்த மேடு வெறும் ஒரு மலையல்ல, நான் என்ற அகந்தையை உடைக்கும் இடம். புராணக் கதைகளின்படி ஐயப்பனை எதிர்த்து வந்த மகிஷியின் சகோதரன் அப்பாச்சி இங்கே தோற்கடிக்கப்பட்டான். அப்பாச்சி வீழ்ந்த இடம் என்பதால் இந்த மேடுக்கு அப்பாச்சிமேடு என்று பெயர் வந்தது. நீலிமலை கடந்த பிறகு மனதில் ஒரு எண்ணம் வரும், நான் எல்லாம் கடந்துவிட்டேன் என்று. அந்த அகந்தையை உடைக்கவே ஐயப்பன் இங்கே மௌனமாக நின்று சோதிக்கிறார். உடல் சோர்வை விட மனச்சோர்வே பெரிய தடை என்று இந்த மேடு சொல்லித் தருகிறது. அப்பாச்சிமேடு கடந்த பிறகு மனம் லேசாகிறது, இதயம் அமைதியாகிறது. ஐயப்பன் மிக அருகில் வந்த உணர்வு வருகிறது. அகந்தையை இங்கே விட்டால்தான் சபரிமலை தரிசனம் முழுமை பெறும். சரணம் ஐயப்பா.